ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூர் போகிற வழியில் இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. பதினஞ்சு ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஃபுல்லாக வந்து வாழை போட்டிருக்காங்க. வாழை வந்து செவ்வாழையும் பச்சை வாழையும் போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போடுறதுக்கு வச்சுருக்காங்க. பஸ் போகிற தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. உள்ளே ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா தண்ணி வந்து செழிம்பாக இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. சுற்றி வந்து கொஞ்சம் தென்னை மரமும் இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் அண்ட் இதோட ரேட் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.